அம்மா ராமலிங்க சவுடேஸ்வரியை கங்கையில் அழைச்சி நாங்கள் 2 வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா எடுக்கோம். அம்மாவுடைய எல்லா பக்தர்களுடைய நேர்த்திக்கடன், அதாவது விரதம் இருந்து காப்பு கட்டி பூணூல் அணிஞ்சு அம்மா எங்களுக்கு கொடுத்த சத்திய வாக்கு பிரகாரம் அம்மாவுக்கு திருவிழா. அப்போ அம்மாவை கங்கையிலிருந்து அழைச்சி கொண்டு வரோம். தேவாங்க குமாரர்கள்லாம் ஜலீர் ஜலீர்னு கத்தி போட்டு அம்மாவை வேண்டிக்கிறோம். இந்த குடும்பம், வீடு, மக்கள், உலகமே செழிப்பாக இருக்கணும், மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்காக இந்த திருவிழா நடத்துகிறோம் ஐயா. சின்ன பிள்ளைங்களும் அவங்களுடைய பக்தி, அம்மா கொடுத்த வாக்கு, அம்மாவை சப்பரத்தில் நம்ம அழைச்சி கொண்டு வரோம். இந்த கத்திப்பட்டு உடம்புல இருந்து பெருகும் குத்தி குருதின்னு சொல்லுவோம். குருதி வலியும் போது அம்மா சத்திய வாக்கு பிரகாரம் எங்களோட இருப்பா. அதே மாதிரி இந்த திருவிழாவில் இன்னைக்கு ஈவினிங் அதே கங்கையில் அம்மாவை அழைச்சி அப்படியே கொண்டு விடணும். கரகத்தை கொண்டு போய் விடும்போது அம்மாவை நாங்கள் அனுப்புவோம். அதே மாதிரி இது 2 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குய்யா. கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே நாங்கள் வணங்கி வரோம். தேவாங்கர் சமூகம், வானரமுட்டி கிராம ஐயா. ஆமையா. என் பேர் லட்சுமண பெருமாள் ஐயா.
வணக்கம். இது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டம் வானரமுட்டி கிராமத்தில் செளடேஸ்வரி அம்மன் கோயிலில் இந்த விழா நடக்குது. இந்த விழா கங்கையிலிருந்து செளடேஸ்வரி அம்மனை உக்கிரமாக இருந்த அம்மனை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு நேர்த்தி கடனாக நாங்கள் விரதம் எல்லாம் எடுத்து இருந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த திருவிழா நடக்குது.
அழைக்கிறோம். திருவிழா எடுக்கும்
இந்த 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த திருவிழா நடக்கிற இந்த திருவிழாவில் அம்மனை குளிர்விப்பதுக்காண்டி நாங்கள் எங்கள் மேலே எல்லாரும் எல்லாமும் கத்தியை போட்டு நேர்த்தி கடன் இந்த இதெல்லாம் செலுத்துகிறோம்.
வீரஜடா நிமித்து இந்த பூமி, இந்த வீடு, இந்த குடும்பம், உலகம் செழிக்கிறதுக்காக நடத்துறோம்.
இந்த மூலியமா இந்த குளம் மட்டும் இல்லாமல் இந்த சமூகம் மட்டும் இல்லாமல் இந்த ஊரும் சரி நாடும் சரி உலகமும் சரி நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி, எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி, எல்லாருமே அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டியும் இந்த விழா எடுக்கிறோம்.